இரு இரு இரு. என்ன என்னென்ன வச்சு என்ன பண்றீங்க?
நூல் ஸ்ப்ரே இப்போ பாக்குறீங்களா?
ஆ. டேய் டேய், என்ன இது? என்னது?
மேல இருக்குது உள்ள.
என்னடா இது? ஸ்ரே, அங்க ஒருத்தன் என்ன பண்றான் தெரியலையே. டேய், என்ன இது? பட்டாசு. என்ன இது திடீர்னு பட்டாசு கிட்டாசு? எங்க?
என்னப்பா ரெடி ஆகுற?
என்னப்பா டிப் டப்பா ரெடி ஆகுற? என்னதான் கதை?
கேக் வெட்டணும் என் ஓனருக்கு.
என்ன அவங்க ஓனருக்கு என்ன திடீர்னு ஆ.
இன்னைக்கு கல்யாண நாள். அதனால கேக் வெட்டணும்.
எத்தனாவது கல்யாணம் நாள்?
அதான் ஃபர்ஸ்ட்.
இதான் ஃபர்ஸ்ட் வருஷமா?
சரி, உனக்கு எத்தனை வருஷம் கல்யாணம் ஆயிக்குது? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
என்ன கிடக்குது?
ஆ.
என்ன? ஒரு கல்யாணமா ரெண்டு கல்யாணமா?
ஒன்று தான்.
ஏப்பா, என்னப்பா இப்படி சொல்லிட்டியா?
பொய்.
ஒரு கல்யாணம் தான்.
ரெண்டு மூணு சொன்னியப்பா, இல்லையா?
அதெல்லாம் யார் சோறு ரெண்டு மூணு கல்யாணம்?
நீதான்.
ஏன்னா ஒரு பொண்டாட்டிக்கே சோறு போட முடியல இந்த நாள்ல. நான்
சரி.
சரி, உங்க அப்பா கல்யாணத்துக்கு
உனக்கு கல்யாணம் ஆகும்போது உன் பசங்களுக்கு எத்தனை வயசு?
எப்படியா?
உனக்கு கல்யாணம் ஆகும்போது உன் பசங்களுக்கு எத்தனை வயசு?
கல்யாணம் ஆகாத மணியே பசங்க பார்த்து.
சரிப்பா, உங்க அப்பா கல்யாணம் எவ்வளோ இருந்தா? உங்க அப்பா கல்யாணத்துக்கு எவ்வளோ இருந்தா?
எங்க அப்பா கல்யாணத்துக்கு என்னப்பா கேள்வி கேட்குறீங்க? எப்படி இது நியாயமா சொல்ல? எங்க அப்பா கல்யாணம் ஆகுமே நான் வந்துடுவேன், அது எடுப்பு வந்துடுவேன்.
இல்லப்பா, முன்ன சொன்னியே.
கல்யாணத்துக்கு அவன் ரெண்டாவது பட்சம் தானா?
அது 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 அவங்க ஆயா, நீ எவ்வளோ படிச்சிருந்தா உங்க ஆயா கல்யாணத்துக்கு?
படிக்கவே இல்லை.
படிக்கவே இல்லையா? குழந்தை இல்லப்பா.
படிக்கவே இல்லை.
சரி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கா?
இன்னைக்கு அண்ணனுக்கோட வெட்டிங் டே.
வெட்டிங் டேவா? ஆ. விஷ் பண்ணிட்டியா?
யூஸ் பண்ணலாம்.
என்ன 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 பண்ற? குழந்தைங்க என்ன பண்றீங்க?
ஒரு பாட்டு ஒன்று பாடுவார் அண்ணனுக்கோசம்.
பாட்டுங்களா? இல்ல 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 இல்ல.
பாட்டெல்லாம்.
ஓ, இல்ல.
100 வருஷம் அந்த மாதிரி பாடுங்க.
பாட்டு பாடு, பாட்டு பாடுறாங்க, வாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் தான் தெரியும்.
ஆ, பாடு, பாடு, பாடு.
ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் உழவனுக்கும் சிந்து பாடலும்.
சரி, கல்யாண மாலை தெரியும்.
மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொல்வேன் சுதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. மாலையிடக்கூடும் முடி போட்ட பந்தம் பிரிவென்று சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி
ரெடி ஆகலையா? அந்த சாரி கட்டி தானே வர சொன்ன உன்னை.
என்னப்பா, என்ன இன்னைக்கு?
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் சொல்லுப்பா.
இன்னைக்கு என்ன நாள்?
யார் கல்யாணம்?
மறு
மரும.
உங்க பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா,
ஒரு வருஷம் ஆயிடுச்சா? அது கொண்டாடுறோமா? இதுதான் அந்த பொண்ணு, பாத்துங்க.
என்னம்மா ஒரு வருஷம் ஆச்சு.
சரி விடு.
என்ன இவ்வளோ மேக்கப்பு?
ஒண்ணும் இல்லை, எங்க அண்ணன் பிள்ளைக்கு
ஆ
எங்க அண்ணன் பிள்ளைக்கு கல்யாண நாள் இன்னைக்கு முதல் வருஷம்.
ஆ கேக் இதாங்க மாப்பிள்ள. இப்பதான் சிரிக்கிறாரு.
இவர்தான் இப்பதான் சிரிக்கிறாரு.
ஏன் இதுக்கு முன்னாடி
இல்ல இல்ல இல்ல.
சும்மா தொட்டு பார்த்தாரு.
செவுத்துல
மாமி காணுங்க.
வருது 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 வருது.
உள்ள உள்ள எல்லாம் உள்ள போயிடுங்க.
ஆயிடுச்சே.
4 5 6 7.
ஆனா ஷேட் அடிக்குதே. ஏமா என்ன ஷேட் அடிக்குதே? ஐயோ
ஏய் புடிங்கடா, எல்லாம் புடி.
போதா.
ஏய், அக்கா, புடி, எல்லாம் புடி. எல்லாம் வா, எல்லாம் வா, எல்லாம் வா, எல்லாம் வா. போ, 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 ஏய், போ. டேய்,
யார் மத்தவங்களா? நீங்க எல்லாம் சேர்ந்து தான் கொடுக்குறீங்க.
எல்லாம்
ஓகே, இவர் மண்டையில கொஞ்சம் அடிங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா. இது ஒயிட்டா இருக்குப்பா. புடிச்சுங்க, எல்லாம் புடிச்சுங்க.
நல்லா குத்துட்டா.
ஆ கொடுத்தாச்சு.
மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டு வருவாரு. இரு.
வருவார்.
ம். அண்ணன் நண்பருக்காக கேக் வெட்ட வந்திருக்காரு. ஹாய் அண்ணனுக்கு நேற்று வந்து கல்யாண நாள். நேற்று வந்து வரது லேட் ஆயிடுச்சு அவருக்கு.
தான் அடிச்சுக்கோ வச்சுக்குவோம். வீடியோ தாங்க நாங்கள் அடிச்சுக்கோ வச்சுக்கோ. சொந்த மாமன்,
மாமாவா?
சொந்த மாமன் கேள எல்லாரும் சொந்த மாமன், எங்க மாமன்.
மாமன்
சரி சரி பாருப்பா.
ரொம்ப thanks.
ஏன்னா
இல்லை என்னாச்சு என்னாச்சு?
நீங்க நான் கேட்டுக்கிட்டு சொல்கிறேன்.
என்ன பேட்டி கொடுக்குறீங்களா? கொடுங்க கொடுங்க.
பேர் கொடுக்கணுமா?
என்ன
சரி சொல்லுங்க பாஸுக்கு வெட்டிங்க.
என்ன என்ன பேட்டி?
பாசுக்கு முதல் வருஷம் வெட்டிங் டே,
வெட்டிங் டே
திருமண நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
திரும்பி சொல்ல,
திரும்பி மறக்கா மறக்கா சொல்லு.
திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
திரும்பி சொல்ல,
அவங்க அப்படியே சொல்லுவாங்க.
திரும்பி சொல்லு.
என்ன தல எங்க ஆளை காணோம்? இன்னைக்கு நண்பருக்கு இன்னைக்கு கல்யாண நாள்.
வெளியே போயிட்டேன். அதுதான் தல வந்துக்கிறேன்.
ஆ.
காலையில இருந்து வரல, இப்பதான் வந்துக்கிறேன்.
மழையே சாஞ்சி இருக்குது. வணக்கம் வணக்கம். நீங்க எப்போ இது மாதிரி பண்ண போறீங்க ஃபங்க்ஷன் நடத்துறது?
தெரியலீங்களே, தெரியலீங்களே.
தெரியலீங்களே தெரியலீங்களே தெரியலீங்களே
தெரியலடா, பார்த்தா தான் தெரியும். பார்க்க மாட்டேன்றிய.
தெரியலீங்களே தெரியலீங்களே.
கூடி சீக்கிரம் இவரும் கல்யாணம் செய்து சொல்லுவாரு. வெயிட்டிங்ல தாங்கிறாரு, பார்த்து கொண்டு இருக்காங்க. இவர் பின்னாடி ஒருத்தர் அவரும் தான், இவரும் கல்யாணம் செய்து தான் சொல்றேன்னு சொல்றாங்க. என்னன்னு தான் தெரியல ஒன்றும்.
எல்லாம் மாமா பார்த்து
அந்த பரதேசி மட்டும் என் கண்ணில் கச்சான்னு வச்சுக்க. நான் தான், வேற யாரு?
க்ளோஸ் பண்ண அப்படியே அவங்க வந்துட்டு
என்ன இது? இரு, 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 இரு. எங்க இப்படிதான் பேரா? இப்படி பேரா?
அந்த பக்கம் போயிடுங்க.
இந்த பக்கமா? ஓ பேய். ம் ராஜ்குமார், என்ன கெட்டப் மாத்தல?
மாற்றின்னு வந்துட்டேன்.
மாத்தி வந்துட்டீங்களா? உங்க கெட்டப், உங்க கெட்டப்.
அந்த கெட்டப்ல வரணுமாப்பா? அது இப்போ அப்படிலாம் இல்லைப்பா, பிளாக் அண்ட் ஒயிட்.
உங்க வீட்டுக்காரு குடும்பம் அடிக்கலாம். இன்னைக்கு அவருக்கு ஒரு வழி பண்ணிடலாம். எங்க அது?
ஆ அட முறை
ஊழ விடுற மாதிரி இருக்குதா?
என்ன பண்ணீங்கனால?
யார் கத்துனதுப்பா?
இதோ இந்த பூதம், இந்த குள்ள நரி, இந்த ஓட்டேரி நரி, இந்த மனுஷ குரங்கு,
இருக்கட்டும்.
ஏம்மா இது பாரு, இது பாரு, இது பாருமா, உன் புள்ள செஞ்சுக்கிற வேலை பாரு.
இந்த பாரு என்ன ஜந்து, என்னது என்னதுக்கா?
போய் போடுங்க.
ஏய் வாங்கடா வாங்கடா, எல்லாம் வாங்கடா, எல்லாம் வாங்கடா, டேய் வாங்கடா.
ஏதோ போடுங்கக்கா, போங்க.
வாங்க வாங்க.
போடுங்க வாங்க.
தமிழ் கேண்டில் எங்க? தமிழ் ஃபயர் கேண்டில்.
டேய் டேய்
ஏய், அதுக்குள்ள கேண்டில் இருக்கு, எத்தனடா?
கேண்டில் கேண்டில் எங்க, கேண்டில் எங்க?
மழை.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள், சந்தோஷமா இருங்க, வாழ்க்கையில எந்த குறையும் இல்ல. எழுந்து வா.
கேண்டில் கேண்டில் எத்தனடா?
கேண்டில் அம்மா எல்லாம் இப்படி போங்க.
வாங்க, எப்படியா பின்னாடி.
இல்ல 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 இல்ல.
ஏய், இதாங்க முழுகத்தி.
இரா.
நான் வெயிட் ஒன்றும் இல்லை.
ஏய் நான் செஞ்சது வெட்டி சூப்பரா தின்னாங்கடா. ஏய் கேண்டில் வரலையா?
ம்.
ஏய் கொஞ்சம் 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 லைட்டா லைட்டா டேய் லைட்டா டேய் கொஞ்சம் கொஞ்சமாடா, கொஞ்சம் கொஞ்சமாடா.
ஏய் லைட் ஒழுங்கா அடி. திவ்யா ஆகாமி. ஓகே.
போடு போடு போடு, இன்னும் பத்தல பாரு.
கொஞ்சமா கொஞ்சமா வாங்கிக்கோமா, கொஞ்சமா.
கொஞ்சமா தான் கொடுக்கணும்.
இந்தாம்மா. ஏய் மாலை மாலை உனக்கு கைட்டு இல்லம்மா. வெயிட் வெயிட். மாலை வெயிட் இல்லம்மா, கைட்டு இல்லாமே. ஏ கஜா.
சாப்பிட முடியல எடுத்துரு, சாப்பிட முடியல எடுத்துரு.
ஏ கேக்குடா.
ராஜா ராஜா ராஜா, நான் மீடியா.
மெல்லணும் முழுங்கணும்.
இல்ல எல்லாருமே வாய் வாய் கொஞ்சமா கொடுக்கணும்.
பெருசு ஊட்டினியா? கை கழுவுனியா?
நான் ஊட்டேன்.
கை கழுவுனியா?
இதே துணி துணி
தலை தலை இருக்கிறதெல்லாம் எடு.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
அம்மா கிட்ட கொடு, அம்மா.